பொங்கலூர் மணிகண்டன், எந்த நம்பிக்கையில ஜெயக்குமார் இந்த கூட்டணி கட்சிகள் திமுகவில் இருக்கிற கட்சிகள் அதிமுகவுக்கு வரும்னு சொல்றாரு?
பொதுவாக அரசியலை பொறுத்தவரையில் நிரந்தர நண்பனும் இல்லை எதிரியும் இல்லை என்பது நிதர்சனமான உண்மை. அது ஒவ்வொரு காலகட்டத்திலுமே நான் பார்த்தே வரும். மத்தியில பல்வேறு முறை திமுகவும் சரி மற்ற கட்சிகளும் சரி ஆட்சி பொறுப்புல இடம்பெற்றிருந்த போதும் கூட விலகி வந்த வரலாறு பிஜேபியிலும் உண்டு, காங்கிரஸையும் உண்டு. அதனால் தமிழ்நாட்டில் அந்த வரலாறு உண்டு. எனவே ஒவ்வொரு தேர்தலும் ஒவ்வொரு சூழ்நிலை அடிப்படையில கூட்டணி அமைக்குதுங்க. அதுதான் உண்மை. இன்னைக்கு திரு கார்த்தி சிதம்பரம் அவர்கள் சொன்ன கருத்துல என்ன ஒரு உண்மை இருக்குன்னு சொன்னா, இப்போ அதிமுகவோடு கூட்டணி இருந்த காலகட்டத்துல 60 தொகுதிகளுக்கு மேல் காங்கிரஸ் கட்சி பெற்று வலுவான எதிர்கட்சியாக தொடர்ந்து காங்கிரஸே இருந்ததுங்க. ஆனா இன்றைக்கு அந்த காங்கிரஸ் கட்சியோட நிலை வேறு மாதிரி போயிடுது. அப்போ அதன் பிறகு ஒரு இளைய தலைவராக இருக்கிற கார்த்தி சிதம்பரம் அவர்கள் இந்த கருத்தை வலியுறுத்துறாரு. அதை அந்த கட்சியை சேர்ந்த கீழ்மட்ட நிர்வாகிகளும் தொண்டர்களும் ஆமோதிக்கிறாங்க. அப்போ அதன் அடிப்படையில திமுகவோடு தொடர்ந்து 20 சீட்டு 10 சீட்டு வாங்கிட்டே நீடிச்சிருந்தா அந்த கட்சி வளர்ச்சி என்ன என்பது அவருடைய கருத்து. இப்போ அது இது ஒரு அரசியல் ரீதியான பேச்சுங்க. இன்னொன்று ஆட்சி ரீதியான விஷயத்தை பார்த்தோம்னா பல தவறு நடக்குதுங்க. இது யாருமே குறை சொல்லி ஐயா சுப்பிரமணியம் ஐயா சொன்ன மாதிரி பல குறைகள் இருக்குது, ஆனா சொல்ல தவறாங்க. அப்ப இதை வந்து கட்சிக்குள் இருப்பவர்களும் அதை சுட்டி காட்டுறாங்க. நாம வந்து உதாரணமா நான் ஒரு விஷயம் சொல்றேங்க. இப்ப கோவை மாவட்டங்கள்ல பிரதானமான பரம்பிக்குளம் ஆழியாறு பிரச்சனை. இப்ப திமுக ஆட்சி இப்ப அது காண்டூர் வாய்க்கால இந்த ஆடி மாசம் தண்ணி விட திறந்து விடுவாங்க. ஆனா திறந்து அளவுக்கு வேலையே நடக்கல. அப்ப விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க. அப்ப இது மாதிரி நிர்வாக திறன் இல்லாத ஒரு ஆட்சியை திரு ஸ்டாலின் நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதை அந்த கட்சியில் இருக்கிற ஒவ்வொருவருமே பிரதானமாக பேசியிருக்காங்கிறது உண்மை. நீங்க தலைவர்கள் மட்டத்துல பத்திரிகையில ஊடகங்கள் செய்தி வரல ஒழிய கீழ்மட்ட அளவுல எல்லோரும் பேசிக்கொள்கிற செய்தி திமுக மீது வெறுப்பு அரசியலை நிச்சயமாக மக்கள் கருதுகிறார்கள் என்பதை சொல்றாங்க. அப்ப இதன் பொருட்டு அந்த கட்சிகள் எல்லாமே அப்படின்னா ஏதோ ஒரு காரணத்துல, ஏதோ ஒரு காரணம், முக்கியமான காரணம் இரண்டு தேர்தல் பார்த்தோம். ஒண்ணு வந்து மோடியை காரணம் காட்டி மோடியை மையப்படுத்தி மோடி தமிழ்நாட்டுக்கு வந்து வரக்கூடாது என்பதற்காக மட்டும்தான் அந்த கூட்டணி நீடிக்கிறது ஒழிய வேறு எந்த காரண காரியம் இல்லைங்க. திமுக கொள்கை பிடித்தோ அது திமுக கடந்த தேர்தலில் அறிவித்த அந்த வாக்குறுதியை முழுமையாக நிறைவேற்றி விட்டார்கள் நம்பியோ இல்லைங்க. அப்போ வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தல் என்பது பிரதமருக்கான தேர்தல், முதலமைச்சருக்கான தேர்தல் என்பது எல்லாருக்கும் தெரியுங்க. 2019 மிகப்பெரிய வெற்றி பெற்ற திமுக கூட்டணி 21ல மிக குறுகிய வாக்குல வெற்றியை பெற முடிஞ்சதுங்க. அதிமுகவும் மிகப்பெரிய வாக்கு வங்கி பெற்றதுங்க, மிகப்பெரிய எதிர்கட்சியா வந்தது. அப்ப 26 அதே மாதிரிதான் திமுக கடந்த 3 ஆண்டுகளில் செய்திருக்கிற தவறுகளை மக்களும் தினசரி பார்க்கிறாங்க, கூட்டணி கட்சிகளும் பார்க்கிறாங்க, தலைவர்களும் விமர்சிக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் என்ன ஆகும்னா நிச்சயமாக 2026 களம் மாறும், களம் மாற வேண்டும் மக்கள் விரும்புறாங்க, கட்சியும் விரும்புது. அப்ப இதை சொல்வதற்கான ஒரு யுக்தி யாருக்குமே உண்டுங்க. இப்ப ஐயா கருணாநிதி அவர்கள் வந்து தேமுதிக தன் கட்சிக்கு வர வேண்டும் என்று வெளிப்படையாகவே சொன்னார்.
பழம் நழுவி பாலில் விழும்னு சொன்னார். அப்ப இது போன்ற அரசியல்ல அண்ணன் ஜெயக்குமார் அவர்களுக்கு யாரும் மறைமுகமா பேசிருக்கலாம், தகவல் வரலாம், தொடர்பு இருக்கலாம். அப்ப இது மாதிரி எடுத்துக்க முடியும். நீங்க 19 நான் வந்து யாருமே போகலன்னு சொல்லி ஊடகத்தில் யாரும் பேசுவதால் மட்டும் கூட்டணியில வராம இருக்க போறதும் இல்லை. அதனால் இந்த கருத்தை பொறுத்தவரையில் நிச்சயமாக 2026 களம் மாறுங்க.
திரு மணிகண்டன், இப்ப இந்த இடத்துல ரெண்டு கேள்வி வருது. ஒன்று, நீங்க களம் மாறும் அப்படின்னு சொல்றீங்க. திரு ஜெயக்குமார் வந்து சொல்றது வந்து இன்னைக்கு மட்டும் இப்போ மட்டும் சொல்லலை, போன வருஷமும் சொன்னார். பாஜக கூட்டணியிலேருந்து வெளில வந்ததுக்கப்புறம் திமுக கூட்டணியிலேருந்து நிறைய கட்சிகள் இங்கே வரும், அதான் இப்போ மக்களவை பொது தேர்தலை சந்திப்பது கூட நிறைய கட்சிகள் இங்கே கூட வரும் அப்படின்னு சொன்னார். வரவே இல்லை, தேர்தலும் முடிஞ்சு போச்சு. அதே போல தான் 2026லேயும் களம் மாறும் அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் அந்த கட்சிகள் அனைத்தும் அப்படியே உறுதியாக தொடர்கிறார்கள். நீங்கள் காங்கிரஸ் அந்த கட்சிக்குள்ள ஒரு கருத்தை அவர்கள் கட்சி வளர்ச்சிக்காக பேசினாலும் கூட கூட்டணி என்பது திமுகவோடு தான் தொடரும், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. விசிகாவோட திருமாவளவனும் அதை குறிப்பிட்டிருக்காரு, வைகோ உள்ளிட்ட அந்த கூட்டணியில் இருக்கிற எல்லா தலைவர்களுமே எங்கள் கூட்டணி உறுதியாக இருக்கிறது, வேற யாரும் அந்த குழப்பத்தை ஏற்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நீங்க 2024 நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சிருக்குது. மெகா கூட்டணின்னு சொன்னாங்க. மெகா கூட்டணி என்பது பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவோடு கூட்டணி வைக்க மிக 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 விரும்பி மத்திய தலைமை தொடர்ந்து பேசினாங்க. பலமுறை கதவை திறந்து வைத்தே காத்திருந்தாங்க. ஆனாலும் அதிமுக புறக்கணிச்சதுங்க.
இல்லை, அதான் பாஜக அல்லாத மெகா கூட்டணியை கட்டமைப்போன்னு சொன்னீங்கல்ல, மெகா கூட்டணியில் யார் இருந்தா?
இப்ப அதனால அந்த கூட்டணி இல்ல சொன்னோங்க.
இப்போ இன்னொன்று சொல்றாங்க, இப்போ உங்கள்கிட்ட அந்த கூட்டணியில் இருந்த கட்சிகள் கூட வெளியில போறதுக்கான வாய்ப்பு இருக்கு, தேமுதிக கூட வெளியே போயிடும் அப்படின்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க.
இல்ல இல்ல என்ன காரணம்ங்க, அன்றைக்கு மத்திய தேர்தல் என்கிற காரணத்தினால மத்தியில வெற்றி பெற்றோம்னா மோடி பிரதமர் ஆவார், ஆட்சியில பங்கு பெறலாம் என்கிற எண்ணம் எல்லாருக்குமே இருந்தது. திரு ஜி.கே. வாசன் இருந்து பாமக இருந்து எல்லோருக்கும் எண்ணமே இருந்தது. இப்ப வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் பாமகவோ மற்ற கட்சிகளோ சேர்ந்து இணைந்து சந்திக்கிற போது நிச்சயமாக எங்கேயுமே ஜெயிக்க முடியாதுன்னு எல்லாத்துக்கும் தெரியும். உங்களுக்கு பாஜகவோட சேர்ந்து ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறப்போவது இல்லை. வெறுமனே வாக்கு வங்கி அப்படிங்கிற தாண்டி எதுவுமே அங்க நடக்க போவதில்லை. அப்ப அதிமுக எண்கள் மட்டும்தான் வெற்றியை பெற முடியும், ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியுங்கிற எண்ணம் எல்லோருக்குமே உண்டு. 26 தேர்தல் மாறுங்க. இன்னொன்னு என்ன கருத்து சொன்னீங்க, அதாவது அதிமுக பொறுத்தவரைக்கும் ஒரு தெளிவான ஒரு பார்வை இருக்குது. கடந்த தேர்தலில் வாங்கிய வாக்கு 3% வாக்குகளை வெற்றியை தள்ளப்பட்டது. அதுக்கு பல காரணம் உண்டு. அதையெல்லாம் சரி செய்து உட்கட்டமைப்பில் இருக்கிற பிரச்சனை எல்லாம் ஒழுங்குபடுத்தி அதிமுக தன்னை தேர்தலுக்கு தயார்படுத்துவது உண்மை. இப்போ அதை எடப்பாடியை உணர்ந்து கொண்டு மிக
இல்லை, அந்த இடத்துல தான் சொல்றாங்க, 2019 இருக்கட்டும் 2021 இருக்கட்டும், ஓபிஎஸ் என்கிற அந்த பிரிவு இல்லை. இப்போ இன்னைக்கு பிரிவு ஏற்பட்டிருக்கு. அதிமுகவுடைய வாக்கு வங்கி ஒன்றுபடாத ஒரு சூழல்ல அதிமுக வலுவாக இருக்கு, மீண்டும் ஆட்சி அமைக்கும் என்கிற நம்பிக்கை ஏற்படுவதற்கு வாய்ப்பு இல்லை. அந்த கூட்டணியில் இப்போ திமுக பொறுத்த வரைக்கும் 2019, 21, 24, 26 அப்படியே தொடர போறாங்க. ஆனால் அதிமுக அப்படி இல்லை, இருந்த கூட்டணி கட்சிகளே வெளியே இருக்கிறாங்க, இப்போ குறைந்த கூட்டணி கட்சி தான் இருக்கு, அதுவும் போறதுக்கான வெளியே போறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க.
இல்ல, ஒன்று மட்டும் திமுக இருக்கிற போதே தொடர்ந்து எம்ஜிஆர் காலத்துல தொடர்ந்து தோல்விங்க. ஒன்று மட்டும் அதிமுக இருக்கிற போதே அம்மா காலத்துல 96ல படுதோல்வி. அது மாதிரி மாறி மாறி தோற்றுக்குங்க. அதே மாதிரி இப்ப 2011 எடுத்தீங்கன்னா 2000 இப்ப வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஐயா கருணாநிதி வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு 13 முறை திமுக தொடர்ந்து தோற்றுக்குது. நீங்க தோல்வி வெற்றி வைத்தெல்லாம் முடியாதுங்க. களச்சூழ்நிலை மாறும். தேர்தல் காலம் என்பது சட்டமன்ற தேர்தல அதிமுக எடுக்கிற நிலைப்பாடு, அவர்கள் வைக்கிற மக்கள் வைக்கிற வாக்குறுதிகள், இதெல்லாம் மாற்றுங்க. கடந்த காலத்துல ஐயா பேசும்போது சொன்னாங்க, இப்போ மின்கட்டணத்தை மாதம் ஒரு முறைன்னு சொன்னாங்க. இப்ப எல்லாமே மாறியாச்சு. நிறைய விஷயம் செய்யாமையே. குறிப்பா ஒரு முக்கியமான விஷயம் என்ன, மாணவர்களுக்கு கல்வி கடன் ரத்து, இது அவங்க செய்யவே இல்லை. நீட்டு பத்தி சொன்னாங்க, செய்யவே இல்லை.
சரி, அதையெல்லாம் முன் வச்சு தான் ஏப்ரலில் தேர்தலை சந்திச்சாங்க.
அப்ப இதெல்லாம் மக்கள் மத்தியில இல்ல, இது அந்த களமே மாறுங்க.
மக்கள் என்ன முடிவு கொடுத்துருக்காங்கிறதையும் பார்த்தோம்.
மக்களுக்கு வெறுப்பு, மக்கள் சார், மக்கள்
இல்லை, நீங்கள் இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் இந்த மின் கட்டணத்தை தவிர பாக்கி எல்லா குற்றச்சாட்டுகளும் முன்வைத்து தான் மக்கள் தேர்தலை சந்திச்சாங்க. மக்களவை பொது தேர்தலில் மக்களுடைய முடிவு என்பது 39க்கு 39, புதுச்சேரி சேர்த்து 40க்கு 40 என்று அமைஞ்சிருக்கு.
இல்ல, நாடாளுமன்ற சார் மகேஷ் சார், நீங்க சொல்ற நாடாளுமன்ற தேர்தல்ல வேறுங்க, சட்டமன்ற பொது தேர்தல் என்பது வேறு.
சரி சரி சரி, பேசலாம்
அதுல மாற்றம் நிச்சயம் வரும். இப்போ 2019 ஏற்பட்ட தோல்வியை அதிமுக 2021 பெற முடியுங்க.
பேசலாம் பேசலாம். மணிகண்டன், அதிமுகவுக்குள்ளே ஏகப்பட்ட குழப்பம் இருக்கு, நீங்க ஒரு கூட்டணிக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்த முயற்சிக்கிறீங்களே அப்படின்னு கேட்குறாங்க.
அதிமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதை காட்டிலும் எடப்பாடியாரை வீழ்த்த வேண்டும் என்பதை பலருடைய கணக்கே. ஏன்னா ஒரு சாதாரண ஒரு மாவட்டம் சேர்ந்தவர், ஒரு அமைச்சராக இருந்தவர், தமிழ்நாட்டுக்கு அறிமுகம் இல்லாதவர், ஒரு உச்சபட்ச பதவிக்கு வந்துட்டார். அவர் தலைமையில் அதிமுக கைக்கு போயிடுது. இன்னைக்கு அவரால் அதிமுக இவ்வளவு கட்டுப்பாடோட இயங்குறதுங்கிறது நிறைய பேருக்கு தாக்குப்பிடிக்க முடியலைங்க. நிறைய பேருக்கு விருப்பமே இல்லை. இப்போ பாரம்பரியமாக பதவியில் இருந்தவங்க, பாரம்பரியமாகவே அந்த பதவியை தனக்கென்று வைத்திருந்தவங்க, இவர்கள் எல்லாம் சேர்ந்து நாளைக்கு வந்து கருணாநிதி ஒரு மகன் ஸ்டாலின், அது உதயநிதியோ இன்பநிதி இப்படி போயிரு. இதுக்கு ஆபத்தாகக்கூடியது யாருன்னா எடப்பாடியார் தான். அப்போ இவரை அந்த பதவியில அமர வைத்து விட்டால், மீண்டும் ஒரு ஆட்சிக்கு வந்து விட்டால் இந்த மாதிரி என்ன முறைகளுக்கெல்லாம் ஆபத்து நினைக்கிறாங்க. அப்போ இதை மையப்படுத்தி தான் அதிமுக இந்த மாதிரி குழப்பம், எடப்பாடி தலைமையில சிக்கல், அவர் மீது கலங்க கற்பிச்சு இந்த மாதிரி செய்தியை பரப்பி கருத்தியா மாற்ற முயற்சிக்கிறாங்க இல்லையா? இதுவெல்லாம் உண்மை. தம்பிதுரை அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசவே இல்லை.
சார் சார் அந்தந்த கட்சியினுடைய தலைமை, நீங்க சொல்றதுபடியே கட்சியினுடைய தலைமை அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் தொண்டர்கள் தேர்ந்தெடுப்பாங்க.
அந்த கருத்தை வெளிப்படுத்து
அதிமுகவுக்கு பொதுச் செயலாளர் என்று உங்கள் கட்சியுடைய செயற்குழு பொதுக்குழு முடிவு பண்ணிட்டு தொடர்ந்து இவர் பொறுப்புக்கு வந்ததுக்கு பிறகு இல்லை பொறுப்புக்கு வந்ததுக்கு முன்பாக 10 தோல்விகளை இவர் சந்தித்திருக்கிறார். தொடர் தோல்விகளை சந்தித்திருக்கிறவர் எப்படி வாக்கு வங்கி பிரிந்து எடுக்கிறாங்க?
மகேசன் சார்,
நான் வந்து கட்சி பிரிந்திருக்குன்னு சொல்லல, தெளிவாக சொல்றேன். வாக்கு வங்கி பிரிந்திருக்கிற சூழலிலே மீண்டும் ஒரு வெற்றியை அவர் பெறுவார் என்பது எந்த விதத்தில் தொண்டர்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்தும்?
இல்ல மகேசன் சார், உங்களுக்கு ஒரு சவாலா கேட்கிற கேள்வி, அதை நீ பதில் சொல்லணும். 2011 இருந்து 2016 வரை 13 தேர்தல தொடர்ந்து திமுக தோற்றது. நான் பட்டியல் தருங்களா? தொடர்ந்து 13 தேர்தலில் தொடர்ந்து திமுக தோல்வி தழுவியது. அதே பேசுறீங்க.
இடைத்தேர்தல்கள் அதெல்லாம் இல்லை வர்றேன், அதெல்லாம் இடைத்தேர்தல்கள்.
அப்ப இல்ல இல்ல பொது தேர்தல் பாருங்க,
நான் சொல்றது 2019 பொது தேர்தல், 2021 பொது தேர்தல், 2003 பொது தேர்தல்கள் உட்பட நான் சொல்றேன். அதில் எத்தனை பொது தேர்தல் நடந்துச்சு
நீங்க சொல்றதுங்க இருங்க. அம்மா மறைஞ்ச பிறகு என்னாச்சு பாருங்க, இடைத்தேர்தல் வந்தது, ஆட்சி தக்க வைக்கிற அளவுக்கு வெற்றி பெற்றாங்க இல்லைங்களா?
சார்? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ட்ரெண்ட் செட் ஆயிட்டு சார்.
2019 இல்ல 2010 சார், ஒரு நிமிஷம்.
இடைத்தேர்தல் என்றால் ஆளுங்கட்சி தான் வெற்றி பெறும்னு அதை விட்டுருங்க.
2019 இல்ல 2019 நாடாளுமன்ற தேர்தல பாஜகவை தோற்றாங்க.
அதை கடந்து நீங்க பொது தேர்தலுக்கு வாங்க.
மூன்றாவது 2021 தோல்வியும் சொல்லுங்க, 75 இடங்கள் கூட்டணி ஜெயிச்சாங்க இல்லைங்களா? குறைந்த வாக்குகள் அதாவது ஒரு எளிய மனிதர் எடப்பாடியார் தலைமையில கூட, அவரை முதலமைச்சராக முன்னிறுத்தி கூட குறைந்த வாக்குகள் அதிமுக தோற்றுங்க. இவ்வளவு வலிமையார் பிரசாந்த் கிஷோர் கூட்டு வந்து பெரிய அறிவுஜீவிகள் பெரிய புள்ளிகள் எல்லாம் வச்சு கணக்கு சொல்லி கூட அதிமுக வாங்கி வாக்க பாருங்க
இல்லை சார், நீங்க உங்க கருத்துப்படியே ஒரு கிளை செயலாளராக தொடங்கியவர் மாவட்ட செயலாளர் வந்து தலைமை நிலைய செயலாளர்லாம் வந்து அப்போ நிறைய அனுபவத்தை பெற்றிருக்கவர். அனுபவத்தை பெற்றிருக்கிறவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுது திறன் வெளிப்படும், அது எல்லோருக்கும் வெளிப்படும். அப்படி ஒரு வாய்ப்பு கிடைத்தும் எடப்பாடி பழனிசாமி தவற விட்டு விட்டார்னு தான் சொல்றாங்க
சார். கருணாநிதி 5 முறை முதலமைச்சர், அவரோட இருந்து அவருடைய மகன் முதலமைச்சர் வர்றது பெரிய விஷயம் சார். இவர் யார் சார்? இவரு சாதாரண கிராம பகுதியை சேர்ந்தவர், சாதாரண விவசாய குடும்பம் சேர்ந்தவர். அவர் ஒரு வித்தியாசம் இல்லைங்களா? அதாவது பல்லாயிரம் கோடி பணம் வச்சிருக்க திமுக, பல 600 வருஷம் ஆட்சி கட்டில இருந்த திமுக, சொந்த அப்பாவே 5 முறை முதலமைச்சர், அவர் மகன் வர்றது பெரிய விஷயங்களா?
சார். அந்த கட்சிக்கு அதிமுகவிற்கென்று ஒரு வாக்கு வங்கி இருக்கிறது, அதிமுகவுக்கு என்று அந்த இரட்டையில சின்னம் இருக்கிறது.
சொந்த மகனையே முன்னிட்டு நீங்க சார் அந்த
இது ரெண்டும் கிடைச்சி அவர் கோட்டை விட்டாருங்கிறாங்க.
நீங்க ஒரு விஷயங்க, அந்த வாக்கு வங்கியை சிதைப்பதற்கான முயற்சியை திமுக ஏன் செய்யுதுன்னு சொன்னா அதுதான் விஷயமே. அதாவது பாரம்பரியம் உள்ளவர்கள் பதவி கொண்டா பிரச்சனையே இல்லை. ஆனா ஒரு எளிய மனிதன் வந்துட்டாருன்னா பின்னாடி யாருக்கு வாய்ப்படாது. நான் திமுக கேள்வி வரும் சார், துரைமுருகன் முதலமைச்சர் ஆகலாம், பொன்முடி ஆகலாம், கேஎன்ஆர் ஆகலாம், நாமே
இல்லை, அது அந்த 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 கட்சியினுடைய நிர்வாகிகள், அந்த கட்சியினுடைய தலைவர்கள் எடுக்கிற முடிவு அந்தந்த கட்சி சார்ந்தது.
சார். அல்ல ஒரு நிமிஷம் சார், இல்ல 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 இல்ல
எப்படி எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுடைய இல்லை ஒருங்கிணைப்பாளரை நீக்கிவிட்டு ஜெயலலிதாவுடைய மறைவுக்கு பிறகு எப்படி இடைக்கால பொதுச் செயலராக சசிகலாவை தேர்ந்தெடுத்தீங்க, அவங்க தான் முதலமைச்சராக வருவார்னு சொன்னீங்க, அவங்க முதலமைச்சர் ஆகலை, பெங்களூர் சிறைக்கு போனாங்க, மாற்றங்கள் ஏற்பட்டுச்சு இல்லை.
மகேஷ் சார், நீங்க நான் சொல்ற தயவு செய்து சொல்ல புரிஞ்சுங்க, ஒரே நிமிஷம் சொல்லுவாங்க, ஒரே நிமிஷம். அதாவது எடப்பாடியார் இல்ல எடப்பாடியார் சார், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம் சொல்லுவாங்க. நான் சொல்ற தயவு செய்து முடிச்ச கேளுங்க.
அது போன்ற அந்தந்த கட்சி சார்ந்த முடிவுகள் அது.
எடப்பாடியாங்கிற எளிய மனிதர் அந்த பதவி உட்கார்ந்து விட்டா கேள்வி திமுக வருங்க. எடப்பாடியாரே சாதாரண வந்துட்டாரு, திமுக ஸ்டாலின் ஏன் வச்சிருக்கோன்னு நம்ம ஏன் வரக்கூடாதுன்னு சொல்லி கேள்வி வருங்க.
சரி சரி சரி
அந்த அச்சமும் பயமும் அரசியல் வட்டமே உண்டு. அதற்கான முயற்சி திமுகவே வந்து இன்னைக்கு ஊடகத்தின் மூலமாக பல யூடியூப் சேனல் மூலமாக எடப்பாடியாருங்க ஒரு நபரை தாக்கி குறி
சரி, அந்தரிதாஸ் அவருடைய கருத்தை கேட்போம், அதுக்கு சொல்ல வர்றாரு.